எண்ணும் எழுத்தும் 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 பத்தி தெரிஞ்சிக்க வாங்க, கண்ணும் கருத்தும் வச்சு புரிஞ்சிக்க வாங்க. அறிவின் ஒளியால் சிகரம் ஏற வாழ்க்கை முழுதும் உடன் வரும் துணை இது. எண்ணும் எழுத்தும் பத்தி தெரிஞ்சிக்க வாங்க.
அகர ஆகார இகர வரிசை எழுத்துக்களை நாம ஏற்கனவே அறிமுகம் செய்திருக்கோம். இணைத்து சொல்வோம் பகுதியில மெய்யெழுத்தோடு உயிரெழுத்துக்கள் இணையும் போது உயிர்மெய் எழுத்து பிறக்குது அப்படிங்கிறதையும் சொல்லிக் கொடுத்திருக்கோம். அதை போலவே இந்த நான்காவது அலகுல மெய்யெழுத்துக்களோட ஈ உயிரெழுத்து இணையும் போது ஈகார வரிசை எழுத்துக்கள் பிறக்கிறது என்பதையும் குழந்தைகளுக்கு சொல்லுங்க. இக் உடன் ஈ சேர்த்து சொல்லி பாருங்க. இக் ஈ இக் ஈ கீ பிறக்கிறது இல்லையா? பிற எழுத்துக்களையும் இணைத்து சொல்ல வையுங்க.
வணக்கம் குழந்தைகளா,
வணக்கம் அம்மா.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் அம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப நன்றி. எல்லாரும் சாப்பிட்டு வந்தீங்களா?
சாப்பிட்டோம் அம்மா.
சிறப்பு, மகிழ்ச்சி. எல்லாரும் படிக்க ஆர்வமா இருக்கீங்களா?
ஆர்வமா
படிக்கலாமா?
படிக்கலாம் அம்மா.
சரி, இப்போ உயிரெழுத்துக்கள் எத்தனை யாராவது சொல்ல முடியுமா?
பதினைந்து.
எல்லாருமே சிறப்பா சொல்லிட்டீங்களே, வாழ்த்துக்கள். சரி, உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு சொல்லிட்டீங்க. மெய்யெழுத்துக்கள் எத்தனைன்னு சொல்ல முடியுமா?
பதினெட்டு.
அதுவும் அழகா சொல்லிட்டீங்களே. சரி, உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, அப்படிதானே? ஏற்கனவே கடந்த வகுப்புல படிச்சுட்டோம். அகர வரிசை படிச்சுட்டோம், ஆகார வரிசை படிச்சுட்டோம், இகர வரிசை படிச்சுட்டோம், அப்படிதானே? இன்னைக்கு ஈகார வரிசை படிக்க போறோம். படிக்கலாமா?
படிக்கலாம்
தங்கங்களா, கடந்த வகுப்புல மெய்யெழுத்தோட உயிரெழுத்து சேர்ந்து உயிர் மெய்யெழுத்து உருவானது பார்த்தோமா? என்னென்ன பார்த்தோம்? அகர வரிசை, ஆகார வரிசை, இகர வரிசை பார்த்தோம். இன்னைக்கு ஈகார வரிசை பார்க்கலாமா? சரி வாங்க. இங்க பாருங்க தங்கம், நான் எப்படி உச்சரிக்கிறேன் அப்படிங்கறத கவனிங்க. கவனிச்சுட்டு நீங்க சொல்லணும், சரியாமா? இக்.
இக்.
நீங்க சொல்லக்கூடாது தங்கம்மா, நான் மட்டும் தான் சொல்வேன். உங்களை சொல்ல சொல்லும்போது நீங்க சொல்லணும். நீங்க கவனிக்கலாம் எப்படி சொல்றேன், ஒவ்வொரு எழுத்தையும் எப்படி உச்சரிக்கிறேங்கிறத மட்டும் நீங்க கவனிக்கணும், சரியாமா? இக், இ, கி, இங், இ, நீ, இச், இ, சி, இங், இ, நீ, it, E, D. உ கவனிங்க, நடுவுல சொல்லணும். ம், ஆ, ம், இ, நீ, இத், இ, தி, இன், இ, நீ, இப், இ, பி, இம், இ, மீ, இ, ஈ, ஈ, இர், இ, ரி, இல், இ, லி, இவ், இ, வி, இல், இ, ழி, இல், இ, லி, இர், இ, ரி, இன், இ, நீ. சரியா? இப்ப எல்லாம் சொல்லிட்டோம், பாத்துட்டோம்ல. இப்போ நான் கேட்பேன், நான் சொல்லுவேன், நீங்க சொல்லணும் திருப்பியும். சொல்றீங்களா? இக், இ, கி.
இக், இ, கி.
அழகா சொல்லிட்டீங்க. இங், இ, நீ.
இங், இ, நீ.
ஆ, அருமை. இச், இ, சி.
இச், இ, சி.
அழகு. இங், இ, நீ.
இங், இ, நீ.
அழகுமா. It, E, D.
It, E, D.
இன், இ, ஈ.
இன், இ, நீ.
இத், இ, தி.
இத், இ, தி.
இன், இ, நீ.
இன், இ, நீ.
இப், இ, பி.
இப், இ, பி.
அழகா சொல்றீங்களே எல்லாரும், வாழ்த்துக்கள். இம், இ, மீ.
இம், இ, மீ.
இ, இ, ஈ.
இ, இ, ஈ.
இர், இ, ரி.
இர், இ, ரி.
ஆ, அழகா சொல்லிட்டீங்க. இல், இ, லி.
இல், இ, லி.
அருமை. இவ், இ, வி.
இவ், இ, வி.
அழகு. இல், இ, ழி.
இல், இ, ரி.
அழகு தங்கங்களா. இல், இ, லி.
இல் இ லி.
அருமை அருமை. இர் இ ரி.
இர் இ ரி.
அருமை. இன் இ நீ.
இன் இ நீ.
அருமையா எல்லாரும் சொல்லிட்டீங்க, வாழ்த்துக்கள். இப்போ இப்ப நான் இந்த பலகையில கேட்பேன், நான் யாரை கேட்கறேனோ அவங்க எந்திரிச்சு நீ சொல்லணும். எந்த எழுத்தையும் சொல்லி இதையும் சொல்லி சொல்லணும். தங்கம் இப்ப சொல்றீங்களா? தங்கம் நீங்க சொல்லுங்க.
இச் இ சி.
அருமை. அடுத்து நீங்க சொல்லுங்க பட்டு. அருமை, வாழ்த்துக்கள். அழகா சொல்லிட்டீங்க. தங்கம் நீங்க சொல்லுங்க, இது என்னது? அருமை, வாழ்த்துக்கள். எல்லாரும் அழகா சொல்லிட்டீங்க. தங்கம் நீங்க சொல்றீங்களா? நீங்க சொல்லுங்க, இது என்ன எழுதி சேர்த்து சொல்லுங்க.
இன் இ நீ.
அருமை, அழகா சொல்லிட்டீங்க, வாழ்த்துக்கள். தங்கம் நீங்க சொல்லுங்க.
இ இ டி.
அருமை, வாழ்த்துக்கள். எல்லாரும் அழகா சொல்லிட்டீங்க. இப்ப ஈகார வரிசை எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படிதானே? எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு அப்படிதானே? எல்லாருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். சரி, எல்லாருமே ஈகார வரிசை எழுத்துக்களை ரொம்ப அழகா தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ மாணவர்களை மூன்று குழுக்களா பிரிக்க போறோம். அந்த ஒவ்வொரு குழுக்களுக்குமே எழுத்து வில்லைகள் கொடுக்க போறோம். அதை வச்சு ஈகார வரிசை எல்லாம் வச்சு என்ன பண்ண போறாங்க? உயிரெழுத்து, ஈகார வரிசை எழுத்து, உயிர்மை எழுத்துக்களை இப்ப நீங்க உருவாக்க போறீங்க. எந்த குழு ரொம்ப வேகமா முடிக்க போகுது அப்படிங்கறத நம்ம பார்க்கலாமா?
தா.
நான் தயாரா இருக்கேன், நீங்க தயாரா இருக்கீங்களா? அடுக்கலாமா? அருமை தங்கங்களா. இப்ப எல்லாருமே ஈகார வரிசையை அழகா கத்துக்கிட்டீங்க, சரியா? இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க? நாம இப்ப படிச்சத விளையாட்டு முறையில நீங்களே அடுக்க போறீங்க, எழுத்து வில்லைகளை வச்சு. தயாரா இருக்கீங்களா? அடுக்கலாமா? உங்ககிட்ட கொடுக்கட்டுமா? இப்போ எந்த குழு வேகமா முடிக்கிறீங்களோ அந்த குழு தான் வெற்றி பெற்ற குழுவா நாங்க அறிவிப்போம், சரியா? தயாரா இருக்கீங்களா? அடுக்கலாமா? ஓகே. இப்போ நான் இப்போ என்ன எடுத்துக்காட்டுக்கு ஒண்ணு காமிச்சிட்டேன். இப்போ நீங்க மூன்று குழுக்களுமே அடுக்க போறீங்க. யார் வேகமா அடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். நான் கர ஒலி எழுப்புவேன். எழுப்புனதுக்கு அப்புறம் தான் நீங்க இந்த எழுத்து வில்லைகள் எல்லாத்தையும் அடுக்கணும், சரியாமா? அடுக்க ரெடியா இருக்கீங்களா?
சி. ரெட்.
என்ன தங்கங்களா, மூன்று குழுக்களுக்குமே எழுத்து வில்லைகள் கொடுத்தோம். எல்லாருமே அடிக்க முடிச்சிட்டீங்களா?
அடிக்கிட்டம்மா.
எல்லாருமே அழகடிக்கிட்டீங்களே. இந்த குழு அழகா அடிக்கிறீங்க, இந்த குழு அடிக்கிறீங்க, அந்த குழு அடிக்கிறீங்களே. அதனால என்ன பண்ணலாம், மூன்று குழுக்களுக்குமே வாழ்த்துக்களை பாராட்டுகள் சொல்லிடலாமா? எல்லாரும் நீங்க கிளாப் பண்ணுங்க. ஏன்னா எல்லாருமே அழகா அடிக்கிட்டீங்க, அதனால எல்லாருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். சரியா? இப்ப எல்லாருக்கும் இகார வரிசை தெரிஞ்சிச்சா எப்படின்னு? மெய் எழுத்தும் இகார வரிசை ஈ தெரிஞ்சு உயிர் எழுத்து தெரிஞ்சிச்சா? எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சா?
தெரிஞ்சிருச்சுமா.
அருமை, வாழ்த்துக்கள். சரி, இப்ப என்ன பண்ணலாம்னா நம்ம ஒரு மூணு பேர் மட்டும் வரீங்க. அந்த மூணு பேரை வச்சு இப்ப நாம வந்து ஒரு செயல்பாடு செய்ய போறோம். இதே இது சரியா? நீங்க வாங்க தங்கம். தங்கம்மா, இப்ப எல்லாரும் சொல்லுங்க, இது என்ன எழுத்து?
ஈ.
அழகா சொல்லிட்டீங்க, வாழ்த்துக்கள். தங்கம் நீங்க வாங்க. உம் இது என்ன எழுத்து சொல்லுங்க?
ஈ.
ஈ. அழகா சொல்லிட்டீங்க. தங்கம் நீங்க வாங்க. இது என்ன எழுத்து?
கீ.
இப்ப மூணு எழுத்துக்களும் சேர்த்து சொல்றீங்களா? சொல்லுங்க.
ஈ. கீ.
எல்லாருமே அழகா சொல்லிட்டீங்க, வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த மாதிரி மாணவர்கள் கையில தனித்தனியா மாறி கொடுத்து கூட மாணவர்களை சேர்த்து எழுத்துக்களை சொல்ல வச்சு பழக்க வைக்கலாம். இக், ஈ, கி.
இ. கி.
வழி செய்யலாமா? இக், ஈ, கி. இந்த மாதிரி மாணவர்கள் மகிழ்ச்சியா விளையாடிக்கிட்டே கத்துக்கலாம். ஆ, அழகா செஞ்சுட்டீங்க, Very good.
ஈ. டி.
மறுபடியும் செய்யுங்க தங்கம், மறுபடியும் செய்யுங்க. இத், ஈ, தி.
ஈ.
அருமையா செஞ்சுட்டீங்க. இந்த மாணவர்களுக்கு இங்க பாருங்க, நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி எழுத்து பலகையோ கரும்பலகையிலையோ ஏற்கனவே எண்ணும் எழுத்தும்ல கொடுத்திருக்க துணை கருவிகளை பயன்படுத்தியோ எழுத்து வரிசை வட்டியை பயன்படுத்தியோ மாணவர்களுக்கு காட்சிப்படுத்திட்டே இருக்கலாம். இந்த மாதிரி அதிகமான நேரங்கள்ல முயற்சியும் பயிற்சியும் கொடுத்து சொல்லிட்டே இருக்கும்போது எல்லா எழுத்துக்களையுமே மாணவர்கள் ரொம்ப அழகா கத்துப்பாங்க. கண்டிப்பா நம்முடைய மாணவர்கள் எல்லாருமே சிறப்பா செஞ்சாங்க. அனைவருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும்.